ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 2025 குரூப் 4 எக்ஸாமுக்காக வந்து பார்த்தோன்னா சிலபஸ் வைஸாக வீடியோ போடலான்னு இருக்கேன். ஸோ அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நான் இந்தியன் பாலிட்டி எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஐஎன்எம் பார்த்துட்டு ஹிஸ்ட்ரி இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்காக கவர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இதில் பாருங்கள், சிலபஸ் வைஸ் ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்திய அரசியலமைப்பு கொடுத்துருக்காங்க. அரசியலமைப்பின் முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், ஒன்றியம், மாநிலம், ஸோ மற்றும் யூனியன் பிரதேசம். ஸோ இந்திய அரசியலமைப்புன்றது எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்தோன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஒன்றும், அதேமாதிரி 10th ஸ்டாண்டர்டில் ஒரு லெசன், 12th standard ஒரு லெசன் இந்திய அரசியலமைப்பு கவர் ஆகும். ஸோ அரசியலமைப்பின் முகவுரை வந்து பார்த்தோன்னா முகவுரை எப்படி உருவாச்சு அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருப்பாங்க. இது வந்து புக்கில் அவ்வளோவா இதோட டீட்டெயில்ஸ் கிடையாது, நம்ம வந்து அதர் சோர்ஸ்லேருந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அதே அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள். ஸோ நம்ம அரசியலமைப்போட முக்கிய கூறு எந்தெந்த நாட்டிலேருந்து என்னென்ன எடுத்தோம், ஸோ எவ்வளோ ஆண்டாச்சு, இது மாதிரி அரசியலமைப்போட முக்கிய கூறுகள் எந்தெந்த கமிட்டி எங்கெங்கே போட்டாங்க, ஸோ இதை பற்றிலாம் பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசம். ஒன்றியன்றது மத்திய அரசு, மத்திய அரசையும் மாநில அரசு மற்றும் யூனியன் பிரதேசங்களை பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், குடியுரிமை. ஓகேங்களா? நம்ம குடியுரிமை, நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தோன்னா குடியுரிமை எப்படி இருக்குது அதை பற்றி, அடிப்படை உரிமைகள், நமக்கு என்னென்ன அடிப்படை உரிமை இருக்குது, அதேமாதிரி அடிப்படை கடமை, நம்ம செய்யக்கூடிய அடிப்படை கடமைகள் என்னென்ன இருக்குது, அரசின் நெறிமுறை கோட்பாடு. ஸோ அரசுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு வலியுறுத்தல். ஓகேங்களா? அதை பற்றி பார்க்கலாம். ஸோ அதேமாதிரி பார்த்தோன்னா ஒன்றிய நிர்வாகம். ஸோ மத்திய அரசு எப்படி நிர்வாகம் செயல்படுது, ஒன்றிய நாடாளுமன்றம். ஓகேங்களா? நாடாளுமன்றத்தை பற்றியும், அதே மாநில நிர்வாகம், மாநில சட்டமன்றம், ஸோ உள்ளாட்சி அமைப்பு, பஞ்சாயத்து ராஜ், இதெல்லாம் எங்கே கவர் ஆகுதுன்னா 11th ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுது. ஓகேங்களா? இதெல்லாம் பார்க்கலாம். ஸோ அடுத்து கூட்டாட்சி அடிப்படை தன்மைகள். ஓகேங்களா? மத்திய மாநில அரசோட உறவுகள் பற்றி. ஓகேங்களா? பார்க்கலாம். அடுத்து தேர்தல். தேர்தல் வந்து 11th ஸ்டாண்டர்டில் இருக்குது. இந்திய நீதி அமைப்பு, இது வந்து 12th ஸ்டாண்டர்டில் ஒரு லெசன் இருக்குது. அடுத்து சட்டத்தின் ஆட்சி பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா பொது வாழ்வில் ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கை, லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா, தகவல் அறியும் உரிமை, பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள், மனித உரிமைகள் சாசனம், இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா புக்கில் கிடையாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கவர் ஆகும். இந்த நுகர்வோர் பற்றியும் தகவல் அறியும் உரிமை சட்டம், ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கொஞ்சம் கவர் ஆகும். அடுத்து இந்த லோக்பால் லோக் ஆயுக்தெல்லாம் நம்ம வேறு சோர்ஸ்லேருந்து தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி நம்ம வந்து பார்த்தோன்னா டீட்டெயிலாக ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துன்னு வரலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா என்னது, நீங்கள் சிலபஸ் நோட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு சிலபஸ் வைஸ் நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா புக் வைஸாக போகலாம். ஓகேங்களா? அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. இந்தியன் பாலிட்டியும் அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா ஐஎன்எம். ஓகேங்களா? ரெண்டும் மாற்றி மாற்றி வீடியோ போடுறோம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள். ஸோ அதை பார்க்கலாம். அடுத்து மேக்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு எப்படி வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.